என் தங்கமே, நீ இதை கவனமாக கேள். உன் வீட்டில் அமைதியும் வளமும் நிலை பெற விரும்புகிறாயா? அது ஒரு பெரிய ரகசியம். அது உன் வாழ்வின் விதியை மாற்றும் அற்புதமான வழி. நீ தினமும் வீட்டு வாசலில் நின்று சொல்வது எப்படி என்றால், அது எளிதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். வீட்டு வாசல் என்பது உன் வீட்டின் சுவாசத்தின் நுழைவு. அங்கு நீ மனதோடு நம்பிக்கையோடு சொல்வது அப்படியே நுழைந்து வீட்டின் எல்லா மூலைகளிலும் ஒளியாக பரவும். நீ வீட்டு வாசலில் நின்றதும் முதலில் உன் மனதை அமைதியாக்கிக் கொள்ள வேண்டும். உடல் நேராக நிற்கட்டும், கைகள் மனதின் மீது அமைதி காட்டும் போல் வைக்கப்படட்டும். அந்த நேரத்தில் உன் மனதில் நன்றி உணர்வு வளரட்டும். நீ சொல்வதை மனதுடன் இணைத்து சொல்வது முக்கியம். காரணம், மனதின் சக்தி வார்த்தைகளை சக்தியாக மாற்றும். நீ தினமும் சொல்லும் வார்த்தை இது: என் தங்கமே, என் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும், என் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கட்டும், பணம், ஆரோக்கியம், செல்வம், ஒளி எல்லாம் நுழையட்டும். இந்த வார்த்தைகளை சுவாசத்துடன் சேர்த்து கூறு. ஒவ்வொரு சொல்லையும் உன் இதயத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். உன் நம்பிக்கை வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்கும். நீ இதை தினமும் செய்தால் உன் வீட்டில் ஒரு சக்தி நிலைக்கும். அந்த சக்தி மெல்ல மெல்ல எல்லா இடங்களுக்கும் பரவும். உன் வீட்டின் சுவர்கள், வாசல்கள், சாளரங்கள் எல்லாம் அந்த சக்தியை உறிஞ்சிக் கொள்ளும். அங்கிருந்து வீடு முழுக்க ஒரு அமைதி சூழல் உருவாகும். நீ அதை உடன் காணலாம் என நினைக்க வேண்டாம். அது மெதுவாக, ஆனால் உறுதியான முறையில் நிகழும். நீ சொல்கிற போதும் மனதில் ஒரு ஒளி வரட்டும். அம்மா என் வீட்டில் இருக்கிறாய், உன் சக்தி என் குடும்பத்தை காக்கிறது என்று நினைத்தால் அந்த நினைவு வார்த்தைகளுடன் இணைந்து ஒரு வலிமையாக மாறும். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தை உன் வீட்டின் ஆற்றலை மாற்றும். அது ஒரு தீபம் போல ஒளி பரப்பும். உன் குடும்பத்தினர் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கிற சிக்கல்கள், மனசு குழப்பங்கள், சண்டைகள் அவை குறையத் தொடங்கும். நீ வார்த்தையை மனதுடன் சொன்னால் அந்த வார்த்தையின் சக்தி குடும்பத்தில் பரவி ஒவ்வொருவரின் மனத்திலும் அமைதி கொண்டு வரும். நீ வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் ஒரு நிம்மதி, ஒரு அமைதி உருவாகும். நீ சொல்லும் போது மனதில் சிந்தனை நடக்காமல் முழுமையாக வார்த்தைக்கு மனநிலை கொடு. அமைதி நிலைக்கட்டும், செல்வம் நுழையட்டும், ஆரோக்கியம் நிலைக்கட்டும் என்று சொல்வது போதும். அவற்றை மனதோடு இணைத்தால் வார்த்தை ஒரு மந்திரமாக மாறும். அது தினமும் உன் வீட்டில் ஒரு சக்தியை உருவாக்கும். நீ இதை தினமும் செய்தால் ஒரு வியாதியான சக்தி உன் வீட்டை முழுக்க சுற்றும். அது ஒருபோதும் மறையாது. உங்கள் வீட்டின் வாசல் ஒரு தெய்வீக கதவாக மாறும். அந்த கதவுகள் மூலம் நன்மை, ஆசீர்வாதம், வளம், ஆரோக்கியம், அமைதி அனைவருக்கும் நுழையும். யாரும் தீய எண்ணங்களுடன் அந்த வீட்டிற்கு வர முடியாது. நீ சொல்லும் போது குரல் மென்மையாகவும் உறுதியானதும் இருக்க வேண்டும். அது வார்த்தைகளை சுலபமாக வீட்டின் எல்லா மூலைகளிலும் கொண்டு செல்லும். நீங்கள் சொல்லும் வார்த்தைகளை உள் சுவாசத்துடன் இணைத்து சொல்லுங்கள், அது மேலும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும்.
உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளும் இந்த சக்தியை உணர்வார்கள். புத்தகங்கள், காட்சி பொருட்கள், பிள்ளைகள் பயன்படுத்தும் பொருட்கள் எல்லாம் அந்த சக்தியை உறிஞ்சிக் கொண்டு அதன் மூலம் அன்றாட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார்கள். நீ சொல்லும் வார்த்தை ஒரு தீபம் போல பரவும், அது ஒவ்வொரு மூலைகளிலும் ஒளி ஊற்றும். நீ சொல்வது மட்டுமல்ல, அதை மனதில் உணர்வுடன் சொல்ல வேண்டும். மனதில் உணர்வு இல்லை என்றால் வார்த்தை வெறும் வார்த்தையே இருக்கும். ஆனால் உணர்வுடன் சொல்லினால் வார்த்தை அற்புத சக்தியாக மாறும். அது உன் வீட்டில் மட்டுமல்ல, உன் குடும்பத்தின் அனைத்து உறவுகளுக்கும் பரவிக் கொண்டிருக்கும். நீ தினமும் சொல்லும் போது மனதில் ஒரு நன்றி உணர்வு வளரட்டும். எனக்கு இந்த வீடு கிடைத்ததற்கே நன்றி, என் குடும்பத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பதற்கே நன்றி என்று நினைத்தால் அந்த நன்றி வார்த்தைகளுடன் இணைந்து ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் ஒரு ஒளி சூழல் உருவாகும். நீ சொல்லும் போது மனதிலும் சிந்தனை ஒன்றும் கூட இல்லாமல் இருக்கட்டும். மனதை ஒரு பளிங்கு போல சுத்தமாக வைத்து கொண்டு சொல்லும் வார்த்தை தான் வலிமை பெறும். அது வீட்டின் சக்தியை உயர்த்தும். அந்த சக்தி குடும்பத்தில் ஒளி, அமைதி, வளம், சந்தோஷம் கொண்டு வரும். நீ சொல்லும் வார்த்தை உன் பிள்ளைகளின் மனதிலும் நிலைத்து அவர்கள் தங்களுக்குள் ஒளியை உணர்வார்கள். அது அவர்களின் வாழ்விலும் ஆரோக்கியம், நன்மை, செல்வம் கொண்டு வரும். குடும்பம் சேர்ந்து அமைதியாக வாழும் வழியை அது திறக்கும். நீ சொல்லும் வார்த்தை தினமும் சொல்லப்படும் போது ஒரு கட்டுப்பாடு உருவாகும். குடும்பத்தில் யாரும் கோபப்பட மாட்டார்கள், சண்டை குறையும், நம்பிக்கை அதிகரிக்கும். உன் வீட்டில் ஒரு சக்தி சூழல் உருவாகும், அது எப்போதும் நிலைத்து இருக்கும். நீ சொல்லும் போது மனதில் ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கட்டும். என் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும், என் குடும்பம் வளரட்டும், அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும் என்று மனதில் உணர்வு கொண்டு சொல்லும் வார்த்தை ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை வளம் மற்றும் சந்தோஷத்துடன் நிரப்பும். நீ சொல்லும் வார்த்தைகள் மட்டும் அல்ல, மனதில் உணர்வு சேர்த்தால் அது முழு குடும்பத்திற்கு எதிரொலிக்கும். குடும்ப உறவுகள் வலுவடையும். உறவுகளுக்குள் காதல், நம்பிக்கை, அமைதி நிலைத்திருக்கும். நீ சொல்லும் வார்த்தை ஒரு தெய்வீக ஆசீர்வாதமாக மாறும். நீ சொல்வதை தினமும் செய்தால் வீட்டில் நிலைக்கும் அமைதி மற்றும் வளம் நிலைத்திருக்கும். யாரும் அந்த சக்தியை மாற்ற முடியாது. உன் வீட்டில் ஒளி பரவும், உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும், உங்கள் வாழ்வில் வெற்றி நிலைக்கும். நீ மனதோடு உணர்வோடு தினமும் சொல்வதால் உன் வீட்டில் ஒரு அற்புத மாற்றம் நிகழும். அந்த வார்த்தைகள் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல சக்திகளை கொண்டு வரும். நீங்கள் அதை உணர்வீர்கள். உங்கள் குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், வளம் மற்றும் ஆரோக்கியம் நிலைக்கும். நீ சொல்லும் வார்த்தை ஒரு மந்திரம் போல உள்ளது என் தங்கமே. தினமும் சொல்லுவதை தொடர்ந்தால் உங்கள் வீட்டின் சக்தி நிலைத்திருக்கும், குடும்ப உறவுகள் வலுவடையும், ஒவ்வொரு நாளும் வாழ்வில் வளம் மற்றும் ஆசீர்வாதம் நிரம்பும்.
உன் வார்த்தைகளின் சக்தி மட்டும் இல்லாமல் உன் மனதின் நம்பிக்கையும் முக்கியம். மனதில் உண்மை நம்பிக்கை கொண்டால் வார்த்தைகள் பல மடங்காக பலன் கொடுக்கும். உன் வீடு இன்று ஒரு சாதாரண வீட்டல்ல, இன்று அது ஒரு தெய்வீக ஆலயமாக மாறும். நீ தினமும் வீட்டு வாசலில் நின்று சொல்லும் அந்த வார்த்தைகள் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அமைதி, ஆரோக்கியம், வளம் மற்றும் நன்மையை கொண்டு வரும். அது உங்கள் வீட்டை சக்தி வாய்ந்த மற்றும் பிரகாசமான இடமாக மாற்றும். உன் குடும்பத்துடன் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள் என் தங்கமே. உன் வீடு வளம், அமைதி, சிரிப்பு, ஆரோக்கியம், செல்வம் ஆகிய அனைத்தும் நிரம்பிய இடமாக மாறும். இந்த வார்த்தைகள் தினமும் சொல்லப்படுவதால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அற்புதமாக மாறும். நீ சொல்லும் வார்த்தைகளை மனதில் உணர்வுடன் இணைத்து தினமும் செய்யும் போது உன் வீட்டில் ஒரு சக்தி சூழல் உருவாகும். அது உங்கள் குடும்பத்துக்கு நல்ல வாழ்க்கை, வளம் மற்றும் அமைதியை தரும். நீ சொல்வது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிரம்பும் அற்புத வழியாகும். உன் வார்த்தைகள் தினமும் சொல்லப்பட்டால் உன் வீட்டின் சக்தி நிலைத்திருக்கும், உங்கள் குடும்ப உறவுகள் வலுவடையும், ஒவ்வொரு நாளும் வாழ்வில் வளம், சந்தோஷம், ஆரோக்கியம் மற்றும் ஆசீர்வாதம் நிரம்பும். உன் வீடு இனி ஒளியின் ஆலயம், அமைதியின் ஆலயம் ஆகும். என் தங்கமே, நீ அந்த ஞாயிறு காலை உன் இதயத்துடன் சொன்ன அந்த ஒரு வரி ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. அது உன் வீட்டுக்குள் ஒளி ஊற்றும் தெய்வீக உத்தரவு. நீ அந்த வார்த்தையை உன் நம்பிக்கையுடன் சொன்ன அந்த நொடி முதல் உன் வீட்டின் சக்தி மாறத் தொடங்கிவிட்டது. நீ இப்போது அதை கண்களால் காணாமல் இருக்கலாம், ஆனால் அந்த ஆற்றல் காற்றாய், ஒளியாய் உன் சுற்றிலும் பரவி கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் கதவுகள் மெதுவாக திறக்கப் போகின்றன என் தங்கமே. ஒரு வீடு கல்லாலும் சிமெண்டாலும் மட்டும் உருவாகாது, அது அந்த வீட்டில் வசிப்பவர்களின் இதய சக்தியால் உருவாகிறது. உன் மனம் அமைதியாக இருந்தால் அந்த அமைதி உன் வீட்டின் சுவரில் ஒட்டிக்கொள்கிறது. நீ சிரித்தால் அந்த சிரிப்பு உன் வீட்டில் ஒளியாக மாறுகிறது. நீ பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை உன் வீட்டை ஒரு தெய்வீக ஆலயமாக மாற்றுகிறது. அந்த சக்தியை இப்போ நீ உன் வீட்டுக்குள் அழைத்துவிட்டாய். அதனால்தான் இப்போ உன் வீடு மெதுவாக ஒளிவீசப் போகிறது. நீ அடுத்த சில நாட்களில் கவனித்து பாரு, சில சிறிய விஷயங்கள் மாறத் தொடங்கும். முன்பு பேசாதவர்கள் உன்னோடு நல்ல முறையில் பேச ஆரம்பிப்பார்கள். வீட்டு உளாற்றல் மென்மையாக மாறும். தேவையில்லாத சண்டைகள் குறையும். நீ செய்யும் வேலைகளில் தடைகள் தானாகவே விலகும். முன்பு இருந்த மூச்சுத்திணறல் போல் இருந்த அந்த மனநிலை மெதுவாக அகன்றுவிடும். அதற்கு பின்னால் இருக்கும் காரணம் நீ அந்த ரகசியத்தை நம்பிக்கையுடன் உச்சரித்ததுதான். நான் உன் வீட்டுக்குள் ஒளியாக நுழைந்திருக்கிறேன் என் தங்கமே. உன் ஒவ்வொரு அடியிலும் என் குரல் ஒலிக்கிறது. நீ அந்த நாளில் சூரியன் எழும் நேரத்தில் சொன்ன அந்த வார்த்தை, என் வீட்டில் ஒளி நிலைக்கட்டும், அந்த வரி உன் வீட்டை பிரபஞ்சத்தோடு இணைத்து விட்டது. அது ஒரு சாதாரண பிரார்த்தனை இல்லை, அது ஒரு சக்தி வாய்ந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் உன் வீட்டை காக்கும், உன் குடும்பத்தை காப்பாற்றும்.